தமிழ் மாநில முஸ்லிம் லீக்கின் சார்பாக நடைபெற இருக்கின்ற 2026 தேர்தலையொட்டி தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டு, அதன் தலைவர் என்ற முறையிலே கோயம்புத்தூரிலே இருந்து சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மக்களை ஒருங்கிணைப்பது, இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு ஏறக்குறைய 1 கோடி வாக்கு தமிழகத்திலே இருக்கிறது. இந்த 1 கோடி வாக்கு யாருக்கு கிடைக்கிறதோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இஸ்லாமிய அமைப்புகள் பல அமைப்புகளாக பிரிந்திருக்கிறது. இப்படி பிரிந்திருக்கிற அமைப்புகள் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எதிர்ப்பான முறையிலே உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்று ஒரு சீட்டு 2 சீட்டுக்கு பல அமைப்புகள் பலரோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். பல காலங்களாக அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்தவித நன்மையும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஏற்படவில்லை. அதை போல இஸ்லாமிய மக்கள் மத்தியிலும் அவர்கள் குழப்பத்தை உருவாக்குகிறார்கள். 1998 கோவை குண்டுவெடிப்பு சம்பவம், அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திலே உடன் இருந்தவர்களெல்லாம் ஒரு சிலரை காட்டி கொடுத்து விட்டு அவர்கள் வெளியே வந்து தனியாக இன்று இயக்கம் கண்டிருக்கிறார்கள், இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இன்று திமுகவோடு கூட்டணியிலே இருக்கிறார்கள். இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். சுன்னத்துல் ஜமாத்தாக ஒரே இஸ்லாமிய அமைப்பாக இஸ்லாமிய பெருமக்கள் யார் சமுதாயத்திற்கு நல்லது செய்வார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அந்த நிலையை உருவாக்க தமிழ் மாநில முஸ்லிம் லீக் முடிவெடுத்திருக்கிறது. அதன் முதல் தொடர்ச்சியாக கோவையிலே உள்ள ஜமாத்தார்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறோம். ஆட்சியிலே இன்று இருப்பதால் ஜமாத்தார்கள் முன்னிலையிலே வந்து பேச மாட்டார்கள். ஆனால் வாக்களிக்கின்ற நேரம் வரும்போது மாற்றி அளிக்க தயாராக இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களோடு அனைவரோடும் தொடர்பு கொண்டோம். அவர்கள் தலைவர் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்றவில்லை. விலைவாசி விண்ணை முற்றுகின்ற விலைவாசி, வேலை வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறதா என்றால் ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை. அதை போலவே அதிமுக ஆட்சியிலே 3.75 லட்சம் கடன் என்று அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்து இந்த 4 ஆண்டுகளிலே 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார்கள். அதை போலவே அதிமுக ஆட்சியிலே வீட்டு வரியை ஏற்றுவதற்காக அவர்கள் பேசிய பொழுது சட்டையை கிழித்து கொண்டு வெளியே வந்து போராடியவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அன்றைய மு.க. ஸ்டாலின் அவர்கள். இன்று இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வீட்டு வரியை 3 முறை உயர்த்தி இருக்கிறார்கள். அதை போல தண்ணி வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதை போலவே பால் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. அனைத்து விலைவாசிகளும் சிஎஸ்டியின் காரணமாக உச்சத்தை தொற்றிருக்கிறது. இவர்கள் விதித்த இந்த வரியின் காரணமாக 1,60,000 கோடி தமிழக அரசிற்கு அதிமுக ஆண்ட காலத்தை விட அதிக வருமானம் வந்திருக்கிறது. 4 லட்சம் கோடி கடனும் வாங்கியிருக்கிறார்கள். இந்த பணத்தை எல்லாம் இவர்கள் எங்கே செலவு செய்தார்கள், எங்கே இதை விட்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. யார் வீட்டு கஜானாவிற்கு இந்த பணம், மக்கள் வரி பணம் சென்றிருக்கிறது என்று தெரியவில்லை. இதையெல்லாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான நிலைப்பாடுகள் மாற வேண்டும். வேலை வாய்ப்பு என்பது சுத்தமாக தமிழகத்திலே இல்லவே இல்லை என்ற நிலை இருக்கிறது. அதை போல பள்ளிகளில் தொடங்கி கல்லூரிகள் வரை பாலியல் சீண்டல், குறிப்பாக காவல்துறையிலுமே அது வேரூண்டி போயிருக்கிறது. காவல்துறை ஈரலே அழுகி போயிருக்கிறது என்ற நிலை இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு தாறுமாறாக இருக்கிறது. போதை கலாச்சாரம், இவர்கள் நாங்கள் வந்தவுடன் டாஸ்மாக்கை நிறுத்தி விடுவோம் என்று சொன்னார்கள். அதே போல நீட்டுக்கும் ஒரு கையெழுத்து, அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்றார்கள். இவர்கள் சொன்னதை எதையுமே செய்யவில்லை. போதை கலாச்சாரம் மாத்திரையில தொடங்கி கஞ்சாவுல தொடங்கி குட்காவுல தொடங்கி என்னென்ன போதையில இருக்கோ அனைத்து போதையும் தமிழகம் எங்கும் மாணவர்கள் மத்தியில, குறிப்பாக இளம் சிறார்கள் மாணவர்கள் மத்தியில அதிகமாயிருக்கு. இதை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிலே இன்று இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான பொம்மை அரசால் எதையுமே செய்ய முடியவில்லை. இது எல்லாம் மக்களுக்கும் தெரியும், பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். இதை கொண்டு சேர்க்க வேண்டியது பத்திரிகையாளருடைய கடமையாக இருக்கிறது. இந்த ஆட்சியை 2026 மாற்றினால்தான் ஜனநாயக ஆட்சி மலரும். 1998 கோவையிலே குண்டு வெடிப்பு திமுக ஆட்சி காலத்திலே. அதை போலவே 2021 கோட்டேஸ்வரன் கோயிலுக்கு முன்னால் திமுக ஆட்சி காலத்திலே மீண்டும் குண்டு வெடிப்பு. அதை போலவே இப்பொழுது மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலே ஜாதிய கலவரம், திருப்பரங்குன்ற மலம் யாருக்கு சொந்தம் என்று. இதையெல்லாம் யார் உருவாக்குகிறார்கள் என்று சொன்னால் திமுகவும் பிஜேபியும் இணைந்துதான் உருவாக்குகிறார்கள். பிஜேபி அடிப்பதை போல நீங்கள் அடியுங்கள், நாங்கள் அணைப்பதை போல அணைக்கிறோம் என்று திமுக வேலை செய்கிறது.
ஆகவே அவர்கள் இந்து ஓட்டுக்களை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு முயற்சியாகவும், மற்ற ஓட்டுக்களை ஒருங்கிணைப்பதற்காக இவர்கள் தமிழர்கள் என்றும் தமிழ் என்றும் இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லியும் இவர்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். இதையெல்லாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை நாம் அனைவரும் தமிழர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நம்மளுடைய வணக்க வழிபாடுகள் வேறு வேறாக இருக்கலாம், நமது கலாச்சாரம் ஒன்றுதான். தமிழகத்தை பொறுத்தவரை 33 கோடி தேவர்களை வணங்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவ சமுதாய மக்களும் இருக்கிறார்கள், இஸ்லாமிய சமுதாய மக்களும் இருக்கிறார்கள். இந்த வணக்க வழிபாடுகள் எல்லாமே தமிழர்களுக்கு வெளியிலே இருந்து ஆரியர்கள் மூலமாகவும் மற்ற நாயக்க மன்னர்கள் படையெடுப்பு மூலமாகவும் சைவ மதம் மற்ற மதங்களெல்லாம் வந்தது. அதை போலவே கிறிஸ்துவ மதமும் வந்தது, இஸ்லாம் மதமும் வந்தது. இப்படி வந்த மதங்களை தமிழர்களாகிய நாம் அனைவரும் அவரவர்கள் வணக்க வழிபாடுகளாக செய்து கொண்டிருக்கிறோம். நம்மில் மாற்றமில்லை. இன்றும் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு கல்யாணம் திருமண நிகழ்ச்சி என்றால் எப்படி தமிழர்கள் சீர்கொண்டு செல்வார்களோ அதை போலத்தான் இஸ்லாமியர்களும் சீர்கொண்டு சென்று அந்த திருமண சடங்குகளை எல்லாம் நடத்துகிறார்கள். ஆகவே இங்கு இருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் தமிழர்கள் தான். வணக்க வழிபாடுகள் வேறு வேறாக இருக்கலாம். ஆகவே ஜனநாயக ஆட்சி, சமத்துவ ஆட்சி, நமக்கான ஆட்சி, நம் மக்களுக்கான ஆட்சி வேண்டும். இதை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதை போல புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழிகளிலே நாம் தமிழகத்தில் அரசாட்சி இருந்தால்தான் நாம் அனைத்து சமூகத்துக்குமான ஆட்சியாக இருக்கும் என்பது தமிழ் மாநில முஸ்லிம் லீக்கினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதை தமிழகம் எங்கும் எடுத்து செல்ல முயற்சியாக முதலிலே கோயம்புத்தூரிலே இருந்து ஆரம்பிப்போம் என்று இங்கே மக்களை ஜமாத்தார்களையும் சந்தித்திருக்கிறேன். நேற்று முன்தினம் எல்லாம் ஜமாத்தாரர்களை சந்தித்து பேசியிருக்கிறோம். அதை போலவே அனைத்து ஜமாத்தாரர்களும் சென்னையிலே வந்து என்னை சந்தித்து வந்திருக்கிறார்கள். இப்படி பல பகுதிகளிலிருந்து அனைவரோடும் தொடர்பிலே இருக்கிறோம். பெரிய மாற்றத்தை 2026 அதிமுக தலைமையிலே ஆட்சியை கொண்டு வர முழுமையாக தமிழ் மாநில முஸ்லிம் லீக் பாடுபடும்.
அதிமுக வந்து பல பிரிவுகளா பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு வரக்கூடிய தேர்தலில் ஒரு வலுவில்லாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்குன்னு.
இப்ப நீங்க கொஞ்சம் முன்னால போய் பாருங்க. மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா ஜானகி அம்மா இருக்கும்போது ரெண்டா பிரிஞ்சிருந்தாங்க.
அப்ப புரட்சி தலைவி அம்மா வந்து சேவல்ல இருந்து 25 தொகுதி வெற்றி பெற்றாங்க. அப்ப நான் சேவல் சின்னத்துக்கு ஆதரவாக SSR உடைய மகனும் அப்ப கூட இருந்தார், ராஜேந்திரகுமார். நான் இப்படி இப்ப இருக்க தலைவர்கள் எல்லாம் எத்தனை பேர் அப்ப இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அம்மா கூட தொடர்ச்சியாக நான் பயணம் பண்ணியிருக்கேன். 50 ஆண்டு கால என்னுடைய அரசியல் வாழ்க்கையில முழுமையாக புரட்சி தலைவரோட, காமராஜரோட, அம்மா கூட, கருணாநிதியோட, முரசொலி மாறனோட எல்லாரோடையுமே என்னுடைய அரசியல் பயணம் இருந்திருக்கு. மக்களுக்கான ஆட்சியை தரக்கூடியவங்களை நம்ம பார்க்கிறோம். அதுபோல ஒரு கட்சிங்கும் போது 2.5 கோடி மக்களை வந்து கட்டமைச்சு ஒரு உறுப்பினர்களை கொண்ட அதிமுகவுல இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னால போய் சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, 4.5 ஆண்டு காலம் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலான ஆட்சி, நீங்க ஆட்சியில இருக்கும்போது அதை கவுக்கிறதுக்கு 2 மாசம் நிக்குமா 6 மாசம் நிக்குமான்லாம் பேசுனாங்க. அதே போல அப்ப கட்சியில இருந்த OPS அவர்கள் எல்லாம் அதை விட்டு வெளியே போய், அதாவது வாக்களிக்காம புறக்கணிச்சாரு, சட்டமன்றத்துல வாக்களிக்காம வெளிநடப்பெல்லாம் செய்தாரு. அதையெல்லாம் தாண்டி எடப்பாடியார் ஆட்சியை தக்க வச்சாரு. ஒரு பவர்ல இருக்கையிலேயே ஆட்சியை 4.5 ஆண்டு காலம் நல்ல ஆட்சியை கொடுத்திருக்காரு, அம்மாவுடைய ஆட்சியை கொடுத்திருக்காரு. இப்ப பவர்ல இல்ல, 67 எம்எல்ஏக்களோட எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க பல பேராக பிரிஞ்சிருக்காங்க, பல பேர் பேசுவாங்கன்னா, ஒரு இயக்கம்னா பல தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்க, அதுலயும் சீனியர் தலைவர்கள் இருப்பாங்க. அதையெல்லாம் கட்டி காக்கக்கூடிய நிலையில எடப்பாடியார் இருக்காரு. அவர் கட்டி காத்திருக்காரு, அவர் எலெக்ஷனை சந்திச்சிருக்காரு. 67 பேர் அம்மா இல்லாத போது அம்மாவே தோத்ததும் உண்டு. தாமரக்கனி மத்திரம் தான் ஜெயிச்சிருக்காரு. அம்மா தோத்து போயிட்டாங்க, தாமரக்கனி மத்திரம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அந்த கட்சியை அம்மா கட்டி காத்து இந்த நிலை கொண்டு வந்தாங்க. அதைத்தான் இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் செஞ்சிருக்காங்க. அவர் தலைமையில 67 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு வந்திருக்கிறது பெரிய விஷயம். அதனால இவரால ஜெயிக்க முடியும், இவரால இந்த கட்சியை நடத்த முடியும். 2026ல இவர் தலைமையில ஆட்சி அமையும்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தேர்தல் முடிவுகள் இல்லையா சார்? உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் கூட வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து கட்சி பிளவுபட்டிருக்கிறதான உள்ள பன்னீர்செல்வம் பேசுறாரு, மற்ற சசிகலா எல்லாம் பேசுறாங்க இல்லையா? ஸோ அந்த ஒன்றிணைப்பு அப்படின்றத நம்ம ஏதாவது வலியுறுத்த போறோமா?
அதாவது அந்த கட்சியை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர அம்மா வந்து வலுவான தலைவர், புரட்சி தலைவர் அவர்கள் வலுவான தலைவர், அதே போல திமுக கருணாநிதி அவர்கள் வலுவான தலைவர். இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் வலுவான தலைவர். இதுல வந்து பல பேர் வந்து நான் இருந்தேன், நான் போயிட்டேன், நான் முன்னால இருந்தேன் அப்படின்னா இவங்க எல்லாருமே எந்த தேர்தலையுமே முழுமையாக செயல்படுத்தாதவங்க. அம்மா பின்னால இருந்தவங்க, அம்மாவால் ஆட்சி பெற்றவங்க. இவங்க யாருமே வந்து எதையுமே செய்யாதவங்க. இப்ப ஒரே தலைவர் எனக்கு தெரிஞ்சு அம்மாவுக்கு அடுத்து எடப்பாடியார் தான் 67 பேரை ஜெயிக்க வச்சு அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுல கண்ட்ரோல்ல பொதுக்குழுவை கூட்டி அதுல ஜெயிச்சு அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ அவர் நடத்தக்கூடியவராக இன்றைக்கு இருக்கக்கூடியவர் எடப்பாடியார். அப்ப அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது இவங்க எல்லாருடைய கடமை. எப்படி ஜானகி அம்மையார் வந்து என்னால வந்து இது முடியாது, நீங்களே நடத்திக்கங்கன்னு புரட்சி தலைவி அம்மாட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. அவங்களுடைய சொந்த கட்டடம், அவங்க பேர்ல உள்ள கட்டடம், எம்ஜிஆர் மாளிகை வந்து ஜானகி அம்மாவுடைய கட்டடம், அவங்க எம்ஜிஆர் கொடுத்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னால் ரெட்டப்புறா சேவல்ல நிற்கும் போது சேவல் வந்து 25 தொகுதி ஜெயிச்சது, ரெட்டப்புறா ஜெயிக்கல. அப்படிங்கும்போது ஜானகி அம்மையாருக்கு அப்போ வந்து பின்னால் இருந்தது RM Veerappan, இதே கருணாநிதி தான். 22 நாள் அவங்க முதலமைச்சராக இருந்தாங்க, கருணாநிதியினுடைய தூண்டுதல்னால் தான். அப்படி இருந்தும் அவங்களால ஜெயிக்க முடியலங்கிற அந்த எண்ணம் வரும்போது என்ன பண்ணாங்க, இவங்க பேச்சையெல்லாம் கேட்காம புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் ஒப்படைச்சிட்டாங்க. அது மாதிரி இவங்க எல்லாரும் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்த வேணும். வெளியில இருந்து மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது, சொல்லிக்கிட்டு இருக்கிறது அதிமுகவுக்கு தோல்வியை ஏற்படுத்தும், அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு இவங்க செய்யற சதி. இதற்கு பின்னால் திமுகவும் பிஜேபி இருக்குங்கிறது தான் காரணம்.
தொடர்ந்து வந்து சிறுபான்மையினர் காவலர்னு சொல்லி திமுகவும் திமுக அரசு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல வந்துட்டு பிஜேபி அரசை வந்து அதிமுக பெருசா ஒண்ணு அவங்களோட நடவடிக்கைகளை விமர்சிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதை வந்து ஸ்ட்ராங்கா திமுக மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பார்வை இருக்கு. எப்படி பாக்குறீங்க? எந்த வகையில வந்து நீங்க அதிமுகவை நம்புறீங்கன்றதுதான்.
இப்ப நீங்க அதிமுகவை பொறுத்தவரை மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியிலிருந்து திரும்பி வந்து வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியை கவிழ்த்தாங்க. அதோட வந்து மெரினாவுல ஒரு பெரிய கூட்டத்தை போட்டாங்க. அந்த கூட்டத்துல சொன்னாங்க, நீ எந்த காரணத்தை கொண்டும் நான் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு. அதை கடைசி வரைக்கும் கரெக்டா பண்ணாங்க. நட்பு இருந்தது, பேசுவாங்க. இதே இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அம்மாவுடைய வீட்டுக்கே வந்திருக்காரு, பெரிய ஆளுமை. அப்ப அவங்க நட்பின் ரீதியாக எல்லாரும் வருவாங்க போவாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரம்னு வரும்போது ஜனநாயக முறையில அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய ஆட்சி அதிமுக ஆட்சியாகத்தான் இருந்திருக்கு. கருணாநிதி ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு தொல்லையாகத்தான் இருந்திருக்கு, கஷ்டமாகத்தான் இருந்திருக்கு. இப்ப உங்களுக்கு நான் அதுக்கு தான் முன்னாலே சொன்னேன், கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு சம்பவம் யார் ஆட்சி காலத்துல? திமுக ஆட்சி காலத்துல. அதே மாதிரி 2021 இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னா பழையபடி கோட்டேஸ்வரன் கோயிலுக்கு முன்னால வெடிக்குது. யார் ஆட்சி காலம்? ஏன் அதுக்கு முன்னால வரையும் நடக்கல? அது வரையும் இஸ்லாமத்துல தீவிரவாதி எல்லாம் மறைஞ்சு போயிட்டானா? அன்னைக்கு திடீர்னு தீவிரவாதி இவங்க ஆட்சிக்கு வந்தா இஸ்லாமிய தீவிரவாதி வந்து உடனே உள்ள கூச்சிருவானா? இப்ப திருப்பரங்குன்றத்துல ஏன் ஸ்டார்ட் ஆகுது? ஏங்க இவ்வளவு காலம் அதிமுக ஆட்சியில இருந்தது, திருப்பரங்குன்றத்துல ஏன் ஸ்டார்ட் ஆகல? இப்ப எப்படி ஸ்டார்ட் ஆகுது? அப்ப இது எல்லாமே பிஜேபியும் திமுகவும் ஒண்ணுதாங்க. பிஜேபி வந்து இந்துத்துவா கொள்கையை கடை.